தமிழகத்திற்கு குருமார்களை பொறுத்தவரை மூன்று முக்கியமான குருமார்கள் ஆதி சங்கராச்சாரியா அவர்கள் நம்முடைய பகுதியில் ராமானுஜாச்சாரியா அவர்கள் மாதவாச்சாரியா சுவாமி உடுப்பி மட்டத்தை எஸ்டாப்ளிஷ் பண்ணவங்க இன்னைக்கு அந்த மடத்தின் சார்பாக எட்டு மடங்கள் இருக்கு அதனுடைய சுவாமிஜி ஒரு மடம் கனியூர் மட்டுடைய சுவாமிஜி நம்முடைய சென்னையில சத்துர் மாஸ் என்று சொல்லக்கூடிய நான்கு மாதங்கள் ஒரே இடத்துல தங்கி அந்த ஆன்மீக எழுச்சிக்கு அவங்க பாடுபடுவாங்க அதன்படி காணியூர் மட்டனுடைய சுவாமி விஸ்வ வல்ல தீர்த்த சுவாமி அவர்கள் சென்னையில் கடந்த ஐம்பது நாட்களாக தங்கிவிட்டு இன்னைக்கு நம்முடைய தமிழகத்தை விட்டு கிளம்புறாங்க அந்த நிகழ்வுக்கு நானும் அண்ணன் செல்வி அவர்களும் அக்கா உமானந்தவர்களும் இங்கே வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்றோம் மிகுந்த மகிழ்ச்சி எங்களுக்கு இன்னைக்கு அந்த நிகழ்ச்சியில பத்திரிகை நண்பர்களை சந்தித்து நான் எந்த கருத்து சொன்னாலும் கூட அது சரியாக இருக்காது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை பொதுச் செயலாளர் இருக்கிறாங்க அந்த கட்சிக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க அந்த கட்சிக்கான தலைவர்கள் இருக்கிறாங்க அதில் ஒரு முக்கிய மட்டும்தான் சொல்றாரோ தவிர தமிழகத்தில் ஆயிரத்தி எட்டு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கிறது அதை பற்றி பேசலாமே அது ஒரு கொன்மூடி அதே பிரச்சனை தான் இருக்கு அதெல்லாம் பேசலாமே அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு எம்பியே அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மாநில தலைவரை எதிர்த்து பாட்டுக்கு தனியாக உண்ணாவிரத போராட்டம்னு அவர் ஆஃபீஸில் நாளாக பண்ணிட்டு இருக்காரு அதை பற்றியெல்லாம் கருத்து சொல்ல மாட்டாங்க அதனால் இவர்களை பொறுத்தவரை இன்னைக்கு அவங்களுக்கு தெரியும் ஒரு மூழ்குகின்ற கப்பலில் காங்கிரஸ் கட்சி பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அதுல அண்ணன் செல்வப்பிறந்தகை அவரும் அந்த கப்பலை மூழ்கத்தான் போறார் மூழ்கிற கப்பலில் இருந்து இன்னொரு கப்பலை பார்த்து கல்லெடுத்து அடிச்சிட்டு இருக்காங்க உங்க கப்பல் மூழ்குமா எங்க கப்பல் மூழ்குமா அதனால செல்வப்பிறந்தை அவர்கள் இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு தமிழக